வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம VASANTHA VAZHVU சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா முருங்கீரை கஷாயம் வச்சு குடிக்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த முருங்கீரை கஷாயம் நீங்க வச்சு குடிச்சீங்கன்னா அதாவது ரத்த அழுத்தம் வந்து அதிகமா இருந்தாலும் கரெக்ட் பண்ணும், கம்மியா இருந்தாலும் ச சமநிலைப்படுத்தும். அதாவது ரெண்டுமே நல்லா சமநிலைப்படுத்தி வைக்கும். இதை நான் வந்து என் வாழ்க்கையில உணர்ந்தேன். அதாவது எனக்கு ஒரு முறை ஃபுட் பாய்சன் ஆகி வாமிட் வந்துருச்சு. அப்போ எனக்கு ரொம்ப மயக்கமாயிடுச்சு. ரெண்டு நாள் ரொம்ப எதுவுமே சாப்பிட முடியாம தண்ணி குடிக்க முடியாம இருந்துச்சு. மூணாவது நாள் நான் இந்த கஷாயம் தான் வச்சு குடிச்சேன். குடிச்சோடனே குளுக்கோஸ் போட்ட மாதிரி ஆஃப் அன் ஹவர்ல எனக்கு நல்ல தெம்பு கிடைச்சிச்சு. நான் மறுபடியும் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அதுக்கடுத்த நாள் ஒரு வேளை குடித்தேன், ரெண்டு வேளை தான் குடித்தேன். குடிச்சு நான் இதை உணர்ந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு மயக்கங்கிறதே வரல. இது நீங்களும் இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிங்க. இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாருங்க, இது முருங்கைக்கீரையை வந்து நம்ம இப்படியே உருவி போட்டால் போதுமானது. இது மாதிரி உருவி போடுங்க. பாருங்க, முருங்கைக்கீரையை நல்லா இப்படியே தண்ணி முருங்கைக்கீரையை இது மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டுக்குங்க. கழுவிட்டு இதை அப்படியே அள்ளி இந்த கடாயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி பாருங்க, இந்த டம்ளரால ரெண்டு டம்ளர் ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றியாச்சு. பத்து மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் நம்ம அதுக்குள்ளே போடணும். இந்த மிளகு மட்டும் நம்ம இடித்து உள்ளே போடுவோம். பாருங்க, மிளகு இடிச்சிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே போடுவோம். போட்டாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு விடுவோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இதை கொதிக்க வைப்போம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுனது ஒரு டம்ளர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இல்லை இல்லை இப்போ இல்லை. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கீரை நல்லா வெந்துடுச்சு. தண்ணி நல்லா குறைஞ்சிருச்சு. இந்த பருவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம வடிகட்டிப்போம்.
பாருங்க, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினேன், ஒரு டம்ளர் வந்திருக்கு. இது கூட ஒரு கல் கல் உப்பு பாருங்க, இது கல் உப்பு. கல் உப்பு ப்ளூண்டு போட்டால் போதும். இதை போட்டு குடிங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது குடிங்க. நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குளுக்கோஸ் போட்ட அளவுக்கு தெம்பு கிடைக்கும். என்ன பாருங்க, இப்போ கல் இது இந்த கஷாயம் வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது நீங்கள் குடிங்க. குடிச்சிங்கன்னா உங்களுக்கு குளுக்கோஸ் போட்ட மாதிரி நல்லா தெம்பு கிடைக்கும். இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.